ஜெயிலில் போட்டு போறாங்க.
கள்ளக்கொட்டை போட்டு வீதி இஞ்சினா ஏதாவது போடுங்க. செக்காடி எண்ணெய் தனியா புண்ணாக்கு தனியா தந்துருவான்.
ஏய் அகாலியா அவனை விடாத, அப்படியே வெய்யு பட்ட பட்டியா
எந்த சேர்க்கிறான் பாருறான். ஏய் அடங்கம்மாடே, படை வைக்கிற ஏனா வைக்கிற பையன் நீ வரலாமாடா? அரண்மனை உள்ள வரலாமா? ஏ அட பொறம்போக்கு, ஏய் ஏ திருட்டு லக்காடி பையா, ஏ வேமானி பையா, வரலாமாடா?
வெய்ய அவனுக்கு. டேய் ஓய் ஏய் ஐயா வரலாமா?
டே வரலாமா? டேய் உங்க அம்மா என்ன அப்படியே
என்னடா ஏய் பேசுடா வாய் தாத்தா.
ஏய் ஏய்
ஏய்
அப்படியே போட்டுருவான்.
போலே அவனை.
ஏய் எவ்வளவு பேசி பேசுறோம், எவ்வளவு திட்டுறோம், வாய் தந்து பேசுறோம்டா.
ஆ ஆ வாய் தர்றாடா.
டேய் வாய் டேய் வாய் தரலாம்.
வாயை திறக்கல அவன்.
டேய் வாய் தர மாட்டே.
இன்னும் குரலை கண்டான்.
இவன் ஓம போல் தந்துடா.
எப்படியா பண்ணு பண்ணு பொலகால் ஆடுதுடா பாய.
வீடு செக் பண்ணி பார்க்கலாம். வே வே ஏய் வே ஆ ஊம்ப ஊம்ப.
ஆ பாய் பொலகால். அவன் ஊமல ஊமல ஊமை இல்லைன்னு தான் சொன்ன.
ஏய் ஊமை இல்லை.
நான் மட்டும் என்ன சொன்னேன்?
ஏய் ஏய் வா இட்டு மலை அரண்மனைக்கு வாடா.
ஆ சரி போ போலாம்.
ஆபத்தப்பா ஆபத்து.
யாரால் உனக்கு என்ன ஆபத்து?
பாட அரண்மனையில் வனவர் கல்வன் தங்கையின் முத்தாஜ கலவன வந்தான்.
அப்படியா?
அவனை கையும் களமா பிடித்து வைத்திருக்கிறோம்.
எங்க இருக்கிறான்?
இழுத்து வாருங்கள்.
வீணான் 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 வீணான்.
வீழ்ந்தானா எழுந்தானாவா?
ஏய் அவன் வீழ்ந்தானா எழுதுக்கு மூணு மாசம் ஆகும்டா.
ஓ ஆடா
அவன் பெரியவர்ல இந்த காலு பெரியவர் தொட சொல்றான்.
நம்ம தோற சொல்ற மாதிரி தோறாடே அப்படியே கொதிப்புண்டா.
ஏய் தொடறான்டா, உங்க அம்மா தொடறான். அவன் தொட மாட்டான்டா.
அடா திட்டு பையன்.
அப்பா, இவன் தான் அந்த கல்வன். இவனுக்கு சரியான தண்டனை கொடுங்கள். நான் சென்று என் மனைவியை அழைத்துக் கொண்டு வருகிறேன்.
சென்று வா. ஏய், அவருடைய முகமுடிய கட்டு. அவரா சீக்கிரம். ஏய், எந்த நாடு?
கலிங்க நாடு, கலிங்க நாட்டு பளிங்க.
உன்னுடைய பேரு? இங்க எதற்காக வந்தாய்?
என்னுடைய நாட்டிலே வறட்சி, என் நாட்டு மக்கள் பசியோடு பட்டினியோடு இருக்கிறார்கள். தென்னாடு செழிப்பாக இருந்தார்கள். அதனால் நாட்டுக்கு ஓடி வந்தேன். இந்த கோட்டையிலே ஒரு பெண்மணி தனியாக உறங்கிக் கொண்டிருந்தால் அவருடைய கழுத்தில் விலை மதிக்க முடியாத முத்தாரம் ஒன்று இருந்தது. அதை களவாடலாம் என்று நினைக்கும் போது
நாங்க தான் கைது செய்து விட்டோம்.
நாங்க கை செய்தோம்.
அப்படியா?
ஆமா நாங்கெல்லாம் ஓட்டு பத்துட்டு பையன்.
டேய், நம்முடைய நாட்டில் எத்தனையோ காவலர் இருக்கிறார்கள்.
எவ்வளோ?
ம்
அத்தனை காவலை மீறி ஆணவக்காரன் களவாட வந்தான் என்றால் இவனை லேசில் விடலாமா?
ஏய் விடக்கூடாது.
ஆ ஏ
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தானே
இவனுடைய நாட்டில் களவாட வந்து இவனுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டுமாடா.
ஏற்பாடு ஏற்பாடு.
ஒரே வெட்ட வெட்டி தான் அனுப்புறேன் நானு.
ஏய் வாடா குனிடா குனிடா அம்மால.
எருமை வெட்டா மாதிரி வெட்டி போறேன் நாயிரா.
ஏய் நிமிர்றா, ஏய் குனிடா.
போனா விட்டு போய்க்கிற மாதிரி.
ஏய் நீ சாவ போற, உனக்கு கடைசி ஆசை என்ன இருக்குதா மச்சான்?
நானும் உயிர் இருக்க போகிறேன்,
ஏய் சாவ போறேன்னு சொல்றா.
நான் போறேன்னு சொல்லலாம்டா. ஆ சொல்லு.
சாக போகிறேன். எனக்கு கடைசியா எதுவும் கிடையாது.
ஆ சொல்லு.
ஆ சரி ஆகட்டும்.
உங்கள் ஆணை நான் நிறைவேற்றுங்கள்.
ஏய் ஒன்னு ரெண்டு மூணு, நான் ஒரே வெட்டு.
ஒரே போட் போட்டு பேச.
ஆ ஒன்னு ரெண்டு.
ஆ
விட்டு போது உனக்கு தலைமையிலேயே.
ஏடா தொன்றது எவ்வளவு தொன்ற அப்படியே வீரான் பாரு. ஆ ஒன்னு ரெண்டு என்னடா?
இசு போகுது.
ஆ மூணு ரெண்டு ஒன்னு.
ஏ ஏ
அப்பா என்ன நடக்கிறதுங்க?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் எங்களது சக்தி நாடக மன்றத்தால் சத்தியத்தை காத்த உத்தமி என்ற நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது.
மாவட்டம் வட்டம்.
இப்போ படை வேட்டி யானை மேய்க்கிற பையன் வில்ல வேஷம் வந்துக்கிறான்.
வெள்ளவாசக்காரன் வந்துக்கிறான்.
ஏண்டா இது எங்களுக்கு தெரியாதா? விளக்குறாரு அவரு. மடைய மடைய
இல்ல கேட்டல அதான் சொன்னோம்.
மடையா.
உதப்படுவேன்.
அப்பா என்ன நடக்கிறதுன்னு கேட்டங்க.
மகளே, நம்முடைய நாட்டில் களவாட வந்த இவனுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கிறேனம்மா.
அப்பா நம் நாட்டுல களவாட வந்தவனுக்கு மரண தண்டனையா?
உண்மை.
வேண்டாப்பா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விக்கு தக்க பதில் சொல்லிவிட்டு
என்னம்மா கேள்வி?
அவருக்கு மரண தண்டனை.
எவருக்குமா?
அப்பா
அவரு இவருன்னு சொன்ன
அவ யாரு?
யாரு?
அவ திருட்டு லக்காடி பையன், பேமானி பையன், பர்றப்பாக்கு பையன், பொட்டை பையன்.
காடி பையன்,
இவ்வளவு பையன் அவரு அவரு எனக்கு எப்படி இருக்கா?
பொட்ட பையன், பொட்ட பையன்
ஏண்டா
நான் தான் சின்ன வயசுல இருந்து குழந்தைய தூக்கி வளர்த்த இது வழியே நான் அவருன்னு சொல்லியே.
ஆமா.
அண்ணே நீ அவருடா.
எல்லாரும் அவரு இல்லம்மா. டேய் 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 ஏண்டா அவரு நான் இதே உன்னை அவரு சொன்னாங்க.
அவர் என்ன தெரியுமா?
மடைய மடைய ஓதப்படுவேன்.
எப்பா
இப்போ
அப்பா அவனுக்கு அவனுக்கு மரண தண்டனை கொடுங்கப்பா, அவனுக்கு மரண தண்டனை கொடுங்கப்பா.
ஆ அப்படிதான் சொல்லணும்.
அப்பா நான் கேள்வி கேட்கிறேன்னு சொன்னேனே, என்ன கேள்வி தெரியுமா?
என்னமா கேள்வி?
நம் நாட்டுல பெரிய ஒரு மாந்தோப்பு ஒன்று இருக்கிறது.
உண்மை.
அந்த மாந்தோப்புல தினமும் ஒவ்வொரு மாங்கனி திருடு போயிட்டே இருக்கிறது. அந்த இடத்துல யாரை வைத்தா திருடு போகாம இருக்கும்?
ஒரே ஆள் தான்
யாரு?
யாரா?
திருமலை காசிம்பா.
அடசை மடைய மடை மடங்க.
என்ன
திருடங்கட்டிய சாவி கொடுத்தா திருடு போகாமல் இருக்கும்.
திருடு போவாம இருக்கும்.
ஆகவே இவனுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுக்க
கை காட்ட டேய்.
வேலை கிடையாது.
வேண்டுமே. ஏண்டா இருடா இருடா பொருடா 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 பொருடா
வேலை இல்ல, வேலை இல்ல, வேலை கிடையாது, வேலை இல்ல, வேலை இல்ல, வேலை இல்ல. பார்த்து போட்டு போ.
டேய் பொருடா.
பொறுமையா இருடா மகளே.
இல்ல
அப்பா, நம்ம அரண்மனையில வேலை இருக்கிறதுப்பா.
என்ன வேலை?
அப்பா, அவங்க காவல்காரங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
உண்மைதான்,
நம்ம அரண்மனையில என்ன இருக்குது என்ன இருக்கு நமக்கு தானே தெரியும்.
அவனுக்கு என்னமா தெரியும் போதே.
என்ன இருக்க
அப்பா, இத பாருங்கப்பா, அரண்மனையில வேலை இருக்குன்னு சொல்ற என்ன வேலை தெரியுமா? நம் நாட்டுல தளபதி பதவி காலியா தானே இருக்கிறது.
என்னமா வேலை? நானே மறந்து போயிட்டேன் மகளே.
அந்த பதவியை அவனுக்கு கொடுத்தாலேன்னு.
உன் வார்த்தை சிறுமையால் கொண்டு தளபதி மதுவிட கிடைக்கிறேன். தாய் பலிகா,
ஆகட்டும்ப்பா.
ஐயா,
என்னோட நாட்டிலே தளபதி பதவி காத்திருக்கிற விருப்பம் என்ன?
ஒரு வார்த்தை கேட்டு சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்றுக்கொள்வேன்.
தளபதி வருங்க,
கடமை கண்ணித்தோடு நீதி நேர்மையோடு இந்நாட்டு மக்களுக்கு ஆதரவு குறையில்லாமல் பணிபுரிய வேண்டிய கடமை உள்ளது.
என் உடம்பில் உயிர் இருக்கும் வரை என் நாட்டு மக்களையும் என் நாட்டையும் என் கண் இமை போல் பாதுகாத்துக் கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.
அப்பா, நான் பலாத்தோப்புக்கு போயிட்டு வரேன்.
போய் வாமா, போய் வாமா.
நான் பலாத்தோப்பு நந்தவனா போயிட்டு வரேன்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
ஏய், ஆச்சி ஆச்சி வாயில போட்டுக்கடா.
என்னாத்துரா சனிய சனியத்தை வச்சு
வரத்தே ஐம்பது அத்து வாயில போட்டுக்கிறான். பின்ன பின்ன அடிக்கிறேன், அப்படியே அடிச்சு அடிச்சு கீசி விட்டேன்.
சனிய. ஐயோ சும்மா.
ஏய்,
டேய், டானி கொடுங்கம்மா, என்ன போடுறான்?
வேணாம் வேணாம், நீங்களாம் யாருக்கெல்லாம் வேணாம்.
ஏய், நானும் என் நாட்டு கலவாட வந்துட்டேன், திருட வந்துட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளவு பயந்து நிக்கிறேன்.
ஓ ஆமா, ஏ ஏ
டேய், என் வம்சத்தை அந்த ஊர்ல வச்சுட்டீங்க.
என்ன பண்றது? ஏ யாரு நாட்டு தளபதி அண்ணா
டேய், இப்ப நான் யார் தெரியுமா? நீங்க போய் சொல்லுங்களா?
உனக்கு வழியாட வாந்தி பேதி
உனக்கு வாதி பேதி.
ஏய், நாட்டு தளபதி, நான் சொல்வதை கேட்டால் என் இடத்தில் நீங்கள்
ஓ ஏ ஏ ஏ
அப்படியா?
நீனா வெறும் சாணி போட்டு வச்சுக்கிறீங்க.
சாணி போட்டு மொய் வச்சுக்கிறாங்க.
ஏன் முட்டாள்களா, நான் சொல்வதை கேட்டால் நீதான் என் நாட்டுக்கு தளபதி, அவன் தான் துணை தளபதி.
ஏ ஏ தளபதி. ஏ
நான் என் நாட்டுக்கு மண்ண ஆதி மண்ண.
ஐயா, நீ மன்னாதி மண்ணா ஆயிட்டா நான் தளபதி ஆயிட்டா உடனே உன்னை போட்டு தள்ளிட்டு நான் மன்னர் ஆயிடுவேன்.
ஏய், அரசியலும் சரி நம்ம நாட்டிலும் சரி வாழடி வாழா இதான் நடந்து வருது. கீழக்கிற மேலக்கிற போடுறதான் கீழக்கிற மேலக்கிற ஆக முடியும்.
ஏ ஏ அவனு அவனுக்கு முன்னால நான் அவனை போட்டு தள்ளிடுவேன்.
நீ என்ன போட்ட உடனே அடுத்து இவன் ரெடியா இருப்பான். சரி, அது பார்க்கட்டும்.
ஏ
நானா தூக்கு மேல இருக்கும்போது ஒரு உத்தமி என் உயிரை காப்பாத்துனாங்களா?
ஏ
அவங்க யாரு, அவங்க பேர் என்ன?
சொல்லு.
இந்நாட்டு இளவரசி பெயரோ நளினா.
ஆமா
பலாத்தோப்பு நந்தவனம் போறேன்னு கைஜாட காமிச்சு போனாங்களே, அது வை அப்படி
பலா தோப்பு தானே? பல அதோக்கு பத்திய பெரிய ஆறு.
ஆமா
அந்த ஆறு தாண்டவனே கொய்யா தோப்பு, கொய்யா தோப்பு தானே தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு தானே பலா தோப்பு.
ஆமா வராது.
அதான் அதான்.
அதானே.
ஏ
சரி, நான் நாட்டு மக்களை பார்க்கணும், நாட்டை வள வர வேணும்.
ஏ ஏ இதோ போறானே யானை
வந்து
ஏனை எப்படி நடக்கிறான்?
எப்படி இப்படி நடக்கிறான்? அவனே கை ஜாட காமிக்கிறான்.
இந்நாட்டு இளவரசிக்கிறாரே வேபாட்சி, அவரை கை காமிக்கிறா.
ஏ வேவாச்சி கை காட்டா ஆக புறப்படு பாக்கலாம்.
அவங்களுக்கு முன்ன போய் பலாத்தோப்பு நமக்கு வாடா.
என்னது, அந்த ஆளுக்கு பலாத்தோப்புக்கு போறேன்னு கை ஜடை கட்டி விட்டு வந்தேன். அந்த ஆளு இன்னும் வரவில்லையே. நிச்சயமா என்ன பார்க்க வருவாரு. அவர் வரத்துக்குள்ள இந்த இடத்துல ஒரு நாட்டியமாத ஆடி மடிக்கிறேன். ஆகட்டும்.